அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 53 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் 54வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் அரபி இலக்கணத்தை நாம் தெளிவாக கற்றுக்கொள்வோம். இந்த அரபி இலக்கணத்தின் மூலம் நாம் அரபி மொழியை நன்கு விளங்குவதற்கும் குர்ஆன் ஹதீஸை நாம் தெளிவான சரியான முறையில் விளங்குவதற்கும் அதை அமல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் அடைவோமாக. இதில் உள்ள பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து பார்ப்போம். அதை தொடர்ந்து காணும் பொழுது நாம் இந்த ஒவ்வொரு சட்டத்தையும் தெளிவாக விளங்க முடியும். இதை கற்றுக்கொள்வதற்கும் இதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். மஸ்தர் என்னும் பொது தலைப்பின் கீழ் மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேல்களின் மஸ்தர்கள் எப்படி வரும் என்று முதல் பாடத்தில் கண்டோம். அதே போல் இரண்டாவது பாடத்தில் நான்கு எழுத்தை சார்ந்த ஃபேல்களின் மஸ்தர்கள் எவ்வாறு வரும் என்றும், அதே போல மூன்றாவது பாடத்தையும் நாம் கண்டுவிட்டோம். ஐந்து எழுத்தை ஆறு எழுத்தை சார்ந்த ஃபேல்கள், அந்த அஃஆலே ருபாயியா, அஃஆலே ஹுமாசியா, அஃஆலே சுதாசியா என்ன எல்லா ஃபேல்களின் மஸ்தர்கள் எவ்வாறு வரும் என்பதை நாம் சுருக்கமாக கண்டோம். நான்கு எழுத்தை சார்ந்த ஃபேல்கள் அதோடைய ஃபேல் மாதியான ஃபேல்கள் வசன்கள் மாறுவதை கொண்டு அந்த மஸ்தர்களுடைய வசன்களும் மாறும் என்றும், இதை வைத்து நாம் மற்ற இதே போல் வரக்கூடிய மற்ற வசனான ஃபேல்களையும் நாம் ஒப்பாய்வு செய்து அதற்கும் இதே சட்டத்தை கொடுக்கலாம் என்றும் நாம் பார்த்தோம். அதே போல அம்சத்து வசல் அதிகமானியாக இருந்தால் அந்த அம்சத்துல் வசல் வரும் பொழுது மூன்றாவது எழுத்தில் கசர் செய்ய வேண்டும், கடைசிக்கு முன்னால் அலிஃப் மஸ்தரில் சேர்க்க வேண்டும் என்றும், அதே போல ஆறு எழுத்தை சார்ந்தது ஐந்து எழுத்து சார்ந்தது ரெண்டாக இருக்கட்டும், ரெண்டுக்கும் ஒரே சட்டம் தான். என்னது? அம்சத்துல் வசல் ஆரம்பத்தில் இருந்தால் மூன்றாவது எழுத்துக்கு கசரும், கடைசிக்கு முன்னால் அலிஃப் சேர்க்க வேண்டும் மஸ்தரில். அதே போல ஆரம்ப எழுத்து தா அதிகப்படியான தா வந்திருந்தால், மாதியான ஃபேலில் ஆரம்ப எழுத்து அதிகப்படியான தா வந்திருந்தால் என்ன செய்ய வேண்டும்? கடைசிக்கு முன்னால் எழுத்து லம்மு கொடுத்தால் மட்டும் போதும், வேற எதுவும் மாற்ற தேவையில்லை. மாலியிலிருந்து அதுக்கு முஸ்தர் எடுக்கும் பொழுது தகத்தமா வரும், அது தகத்தும்னு மாத்தினா போதும். கடைசிக்கு முன்னால் எழுத்து லம்மு கொடுத்தால் மட்டும் போதும். ஏன்னா இந்த சட்டங்களை எல்லாம் நாம் தெளிவாக ஆய்வுடன் காய்தாக்கள் என்ன எல்லாத்தையும் நாம் கண்டுவிட்டோம். வாருங்கள், இன்று நாம் என்ன செய்ய போகிறோம்? அதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து காணப்போகிறோம். இதனுடைய பயிற்சிகளை காண்போம். வாருங்கள்.
இப்ப ரெண்டாவது பயிற்சி பாருங்க. ரெண்டாவது பயிற்சியில என்ன சொல்றாங்க? பையினி சபப, காரணத்தை விளக்கு. எத்தகைய காரணம்? அல்லதி, எத்தகைய காரணம் என்றால் மின அஜலிஹி, அந்த காரணத்தின் காரணமாக, அந்த காரணத்தின் காரணமாகத்தான் ஜா குல்லு மஸ்தரின், ஒவ்வொரு மஸ்தரும் வந்தது. மினல் மசாதிரில் ஆத்தியத்தி, பின்வரும் மஸ்தர்களிலிருந்து ஒவ்வொரு மஸ்தரும் வந்தது. அலல் வஸ்னில்லதி தராஹு, நீ காண்கிறாயே, அலல் வஸ்னிலி, ஒரு வஸ்னின் பிரகாரம் வந்தது. அல்லது எத்தகைய வசன் தராகு, அந்த வசனை நீ காண்கிறாயே, அத்தகைய வசனின் பிரகாரம் பின்வரக்கூடிய மஸ்தர்களிலிருந்து ஒவ்வொரு மஸ்தரும் வந்தது. அத்தகைய காரணத்தை நீ விளக்கு. அப்ப அந்த காரணத்தின் காரணமாகத்தான் பின்வரக்கூடிய மஸ்தர்களிலிருந்து ஒவ்வொரு மஸ்தர்களும் நீ பார்க்கக்கூடிய இந்த வசனில் வந்தது. எனவே ஏன் இந்த நீ பார்க்கக்கூடிய இந்த வசனில வந்தது, அந்த காரணத்தை எனக்கு செய்ய நீ விளக்குன்றாங்க. வதுக்குர் ஃபஅலஹு, இன்னும் அந்த மஸ்தருடைய ஃபஅலை விளக்கு. இப்ப காரணத்தை சொல்லு, அதே போல என்ன செய்ய ஃபஅலை கூறுன்றாங்க. ரெண்டே ரெண்டு தான். சரியா? இப்ப இது ரொம்ப பெரிய பயிற்சி தான். சரியா? பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தாலும் காரணத்தை விளக்கி ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன செய்யணும், நம்ம ஃபஅல் சொல்லணும். சரியா? இது ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்துருவோம். அதுக்கப்புறமா அவங்க சொன்னதை நம்ம பார்ப்போம். இப்ப பாருங்க, ஜிராஅத் என்றால் விவசாயம், ஜிராஅத் என்றால் விவசாயம், துக்னத் என்றால் கரும்பலுப்பு இல்லாட்டி கருமை என்று சொல்லலாம். நுஆக் என்றால் காகம், காகத்தின் ஒலிக்கு நுஆக் என்பார்கள். அதுக்கப்புறமா ஹிதாதத், ஹிதாதத்துன் என்றால் என்னது? கொள்ளுப்பற்றையில் செய்யக்கூடிய அந்த தொழில். சரியா? ஜுர்கத்துன், இப்ப ஜுர்கத்துன் என்றால் நீலம். அதுக்கப்புறமா சவரான் என்ன இருக்கிறது? சவரான் என்றால் கிளறுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வலையான், வலையான் என்றால் கொதித்தல் என்ற அர்த்தம். பதுலுன்னா செலவு செய்தல் என்ற அர்த்தம். லஜீஜுன் என்றால் ஒலி என்ற அர்த்தம், சத்தம், ஒரு ஒலி அப்படின்னு அர்த்தம். நுகூலுன் என்றால் எலும்புதல், உட்காந்துட்டு எந்திரிச்சா என்ன சொல்ற, எந்திரிக்குதல் அப்படின்னு நுகூலுன் என்றால் அர்த்தம். அதுக்கப்புறமா பாருங்க, சுதாஉன் இங்க இருக்கா? அப்ப சுதாஉன் என்றால் தலைவலி என்ற அர்த்தம். சஹீலுன், சஹீலுன் என்றால் கனைப்பு, குதிரை கனைக்கும்ல அந்த கனைக்குதல் என்ற அர்த்தம். தமீலுன் என்னது? தமீலுன் வேகமான நடை, அந்த நடை என்ற அர்த்தம். தபீபுன், தபீபின் என்றால் ஊர்ந்து செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா ஹுவார், ஹுவார் என்றால் இரைச்சல், மாட்டின் இரைச்சலுக்கு என்ன சொல்லுவாங்க? ஹுவார் என்பார்கள். சரியா? மாடு போடுல சத்தம், அந்த சத்தத்துக்கு சொல்லுவாங்க. அதுக்குமா ருக்கூ, ருக்கூஉன் என்றால் என்னது? குனிதல். அப்ப சஹீலுன், தமீலுன், தபீபுன், ஹுவாருன், ருக்கூஉன். அதுக்கப்புறமா என்னது? அம்னுன், அம்னுன் என்றால் பாதுகாப்பு, அமைதி அப்படின்னு அர்த்தம். நபாஹத்துன்னா அறிவாற்றல்.
உதூபத்துன், உதூபத்துன் என்றால் இனிமை, ஜுகாமுன் என்றால் சளி. அப்ப இது எல்லாம் அர்த்தம். நம்ம தேவை. இதை விட முக்கியமானது இந்த இவங்க கேட்டாங்கல்ல மஸ்தர் ஏன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பா ஒவ்வொரு சீகால வந்திருக்குல்ல, அதுக்கான காரணம் தான் ரொம்ப முக்கியமானது. அதை கவனிங்க. இப்ப பாப்போமா? இப்ப பாருங்க, ஜிராஅத். ஜிராஅத் என்றால் அதோடைய ஃபேல் கேட்டாங்களா, அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். ஜரஅ, அதோடைய ஃபேல் என்னது? ஜரஅ. இதோடைய அர்த்தம் எல்லாம் மேல போயிருச்சு, அதே மாலையான அர்த்தம் வைத்துக் கொண்டால் போதும். சரியா? அப்ப காரணம் ஏன் இந்த ஜிராஅத் என்ற அந்த வகையில் வந்தது, அதற்குரிய காரணத்தை நம்ம சொல்ல போறோம். அல் ஃபேலு சுலாசியு, சுலாசியுன். அல் ஃபேலு இந்த ஃபேல் ஆகிறது சுலாசியுன், மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்கும். வயதுல்லு அலா ஹிர்ஃபத்தின், இன்னும் அறிவிக்கின்றது. அலா ஹிர்ஃபத்தின் ஒரு தொழிலின் மீது அறிவிக்கின்றது. அப்ப விவசாயம் செய்தல் என்பது ஒரு தொழில் தானே, இப்ப தொழிலின் மீது அறிவிக்கிறது. வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி, இன்னும் அதனுடைய மஸ்தரில் பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபிஆலத்தின், அப்ப அதனுடைய மஸ்தரிலே ரொம்ப பெரும்பான்மையானது. அப்ப சுலாசியா வந்து ஒரு தொழிலின் மீது அறிவிக்கிறதுல இப்படி வரக்கூடிய ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையாகிறது. எப்படி இருக்கும்? ஐயக்கூன ஆகுவதா இருக்கும். அலா வஸ்னி ஃபிஆலத்தின், ஃபிஆலத் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். ஜியாரத், ஜிராஅத், ஃபிஆலத் அதே வசனம் தானே. மேல நம்ம பாடங்கள்ல படிச்சோம்ல, தொழில அர்த்தம் கொடுத்தால், தொழிலோடைய அர்த்தம் கொடுத்தால் அதுக்கு ஒரு அர்த்தம், சத்தத்தின் அர்த்தம் கொடுத்தால் அதுக்கு வேறு வகையான சீகா, அதே போல ஒரு நிறத்தை குறித்தால் அதுக்கு ஒரு வகையான சீகா என ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம பார்த்தோம் எப்படி எப்படிலாம் வரும். அது நான் அங்கேயும் சொல்லிட்டோம், எல்லாமே அப்படி வராது, பெரும்பான்மையா தான் அப்படி வரும். அதனாலதான் இங்கே போடும்போது என்ன செஞ்சாங்க, பெரும்பான்மையா அப்படி வரும்னாங்க. சரியா? அடுத்து பாருங்க, சவரான். சவரானுன் என்பது சார, சார, சார என்பது அதோடைய ஃபேல். சாரிலிருந்து வந்தது தான் என்னது, அதோடைய மஸ்தர் தான் சவரான். சரியா? அல் ஃபேலு இந்த சார என்ற ஃபேல் ஆகிறது சுலாசியின் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். வயதுல்லு இன்னும் அறிவிக்கும், அலா இல்திராபின் நிலையற்ற தன்மையின் மீது அறிவிக்கும். இப்ப சாரனா என்னது, கிளம்புதல், புழுதி கிளம்புதல் தானே அர்த்தம் வச்சோம். அப்ப அது என்னது, ஒரு நிலையற்ற தன்மை இல்லை. ஓகேவா? இப்ப நிலையானதா இருந்தாதான் தம்கீன் இம்கான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது இல்திராப், இது என்னது, நிலையற்ற தன்மையில இருக்குது. அப்ப அந்த அர்த்தத்தின் மீது அறிவிக்கின்றது. வல்காலிபு ஃபி மஸ்தரிஹி, இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபஅலானின், ஃபஅலான் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதாக இருக்கும். அப்ப இந்த ஃபேல் அதாவது நிலையற்ற தன்மையை அறிவிக்கக்கூடிய கிளம்புதல், புழுதி கிளம்புதல் என்பார்கள். அப்ப அது கிளம்புதல் என்பது என்னது, ஒரு நிலையற்ற தன்மையாக அது கலப்படம் ஆயிருச்சுல. அப்ப அது கிளம்புதல் என்பது ஒரு நிலையற்ற தன்மையை குறிக்கிறது. அந்த நிலையற்ற தன்மையை குறித்தால் அந்த மஸ்தர் எப்படிதான் வரும், ஃபஅலான் வஸ்னி தான் வரும். அதனாலதான் இங்க சவரான் என்று வந்தது.
அடுத்து சுதாஉன். சுதா என்பது அதோடைய ஃபேல் என்னது? சதஅ. அதோடைய ஃபேல் என்னது? சதஅ. இப்ப பாருங்க, ஃபேல சொல்லியாச்சு. அடுத்து அதோடைய காரணம் சொல்ல போறோம். அல் ஃபேலு சுலாசியும், இந்த ஃபேல் ஆகிறது சுலாசியும் மூன்று எழுத்து சார்ந்ததா இருக்கும். வயதுல்லு அலா தாஇன், இது ஒரு நோயின் மீது அறிவிக்கும். சுதா என்பது என்ன செய்யும்? ஒரு நோயின் மீது அறிவிக்கும். என்ன நோய்? தலைவலின்னு நம்ம சொன்னோம்ல. இப்ப தலைவலி என்பது ஒரு நோய் தானே. அப்ப நோயின் மீது அறிவித்தால் அது ஃபுஆல் வசன்ல வரும். நம்ம பாடத்துல படிச்சோம்ல, பெரும்பான்மையாக அந்த வசன்ல வரும் தானே. வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி, இந்த ஃபேலின் மஸ்தரில் பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபுஆலின், ஃபுஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். அதே போலதான் இங்க சுதானே ஃபுஆல் வசன் வந்திருக்கா, ஏன்னா இது ஒரு நோயின் மீது அறிவிக்கிறது. அதுக்கப்புறமா பாருங்க, ருகூஉன் குனிதல் அப்படின்னு படிச்சோம்னா ரகஅ குனிந்தான். சரியா? அல் ஃபேலு இந்த ஃபேல் ஆகிறது சுலாசியும் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். லாசிமுன் மஃபூலின் பக்கம் கடக்காத லாசிமான ஃபேலா இருக்கும். அலா வஸ்னி ஃபஅல, ஃபஅல வஸ்னின் பிரகாரம் இருக்கக்கூடிய மஃபூலின் பக்கம் கடக்காத ஒரு ஃபேலா இருக்கும். அப்ப ரகஅ ஃபஅல அப்படின்னு என்னவா இருக்குது? ஃபஅல வசன்ல தானே இருக்கு. இப்ப ஃபஅல வசனா இருந்து அதே போல லாசிமாக இருந்தால் அதுக்கு பெரும்பாலும் ஃபுஊல் என்ற வசன்ல தான் வரும்னு படிச்சோம்ல. அதான் இங்க சொல்றாங்க பாருங்க, வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி, இந்த ஃபஅலின் மஸ்தரில் பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபுஊலின், ஃபுஊல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதாக இருக்கும். அதனால ருக்குன்னு வந்துச்சு. சரியா? அடுத்து பாருங்க, துக்னத், இது ஒரு என்ன ஒரு கருமை கரும்பழுப்பு நிறம்னு சொன்னோம்ல. இப்ப நிறத்தை குறிக்கிறதா? தக்கன, இதோடைய ஃபேல் எப்படி வரும்? தக்கன, கரும்பருப்பானது. சரியா? அப்ப அல் ஃபேல், இந்த ஃபேல் என்பது சுலாசியின் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். எதுல்லு அலா லௌனின், ஒரு நிறத்தின் மீது அறிவிக்கிறது. அப்படிதானே? வல்காலிபு ஃபி மஸ்தரிஹி, இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபுஅலத்தின், ஃபுஅலத் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். மேல பாடத்துல சொன்ன ஒரு நிறத்தின் மீது அறிவித்தால் அது என்ன செய்யும்? அது ஃபுஅலத் வஸ்னில் வரும் என்பதை நம்ம மேல பாடத்துல பார்த்தோம்ல. அதே போல வந்திருக்கா இங்க பெரும்பான்மையாக அப்படி வரும். அதான் இங்க எடுத்து காட்டியிருக்கோம். அடுத்து கலையான். கலையான் என்பது எனது கொதிப்பது, கொதித்தல். கலா, கலானா கொதித்தது அப்படின்னு அர்த்தம். அப்ப இது கொதித்ததுன்னா ஒரு நிலையற்ற தன்மை தானே. ஒரு நிலையா அமைதியா இருக்குமா? கொதிக்கிறதுனா நம்ம பார்த்திருப்போம், பாத்திரத்துல ஆணம் கொதிக்குதுன்னா என்ன நிலையாவா இருக்கும்? இல்லைல்ல. அப்ப இது ஒரு நிலையற்ற தன்மையை அறிவிக்கிறது. அப்படி இருந்தா அது ஃபஅலான் வசனில் தான் வரும். நம்ம பாடத்தை பார்த்தோம்ல, அதான் இங்க சொல்றாங்க பாருங்க. அல் ஃபஅலு, இந்த ஃபஅல் ஆகிறது சுலாசியும் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். எதுல் அலா இல்திராபின், ஒரு நிலையற்ற தன்மையின் மீது அறிவிக்கிறது. வல் காலிபு, இன்னும் பெரும்பான்மையாகிறது. ஃபி மஸ்தரிஹி, இந்த ஃபஅலின் மஸ்தரிலே பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா ஃபஅலானின், ஃபஅலான் என்ற வசனின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். இப்ப இந்த மாதிரி ஃபஅலின் பெரும் மஸ்தரிலே பெரும்பான்மை எப்படிதான் வரும்? இந்த மாதிரி ஃபேல்னா எந்த மாதிரி ஃபேல்? மூன்று எழுத்தா இருந்து ஒரு நிலையற்ற தன்மையை அறிவிக்கக்கூடிய ஃபேல்ல பெரும்பான்மை எப்படிதான் வரும்? ஃபஅலான் வசனில தான் வரும். அதனாலதான் கலையான் ஃபஅலான் என்ற வசனில் வந்தது. சரியா?
அடுத்த சொஹீல். சொஹீல் என்றால் நம்ம சொன்னோம்ல, குதிரை கணைக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? சொஹீல் என்று கூறுவோம் என்ப கூறினோம். அதில்தான் என்ன செய்யறாங்க இங்க நம்மளுக்கு எடுத்து சொல்றாங்க. இப்ப அந்த கணைப்பு சொஹல குதிரை கனைத்தது, குதிரை கனைத்தது ஒரு சத்தத்தை குறிக்கிறது. ஒரு சத்தத்தை குறித்தால் நம்ம என்ன செஞ்சோம், மேல படிச்சோம், ஃபைல் வசன்ல வரும், இல்லாட்டி ஃபுஆல் வசன்ல வரும்னு. இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுல வரும்னு இங்க ஃபைல் வசன்ல வந்திருக்கு. சரியா? அல் ஃபேல் இந்த ஃபேல் ஆகிறது சுலாசியம் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். எதுல்லா அலா சௌத்தின் ஒரு சத்தத்தின் மீது அறிவிக்கும். கனைத்ததுன்னா ஒரு சத்தம் தான் அதுவும். அப்போ ஒரு சத்தத்தின் மீது அறிவிக்கும். வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபைலின் அவு ஃபுஆலின், ஃபைல் அல்லது ஃபுஆல் என்ற ஃபைல் அல்லது ஃபுஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். அப்ப இங்க சஹீல் என்று வந்திருக்கிறது. இன்னொன்னு என்னது, ஃபுஆல் வசனியும் வரும். சரியா? பெரும்பான்மை தான். இப்ப நம்ம படிக்கிற எல்லா பாடமும் என்னதான், இந்த மூன்று எழுத்தை சார்ந்த ஃபெல்களாவே இருந்தா என்னதுதான், பெரும்பான்மையா தான் நம்ம பார்க்க முடியும். மொத்தமா பொதுவா இப்படிதான் வரும் நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சரியா? அடுத்து அம்னு. அம்னு நாம சொன்னோம் நிம்மதி அப்படின்னு சொன்னோம்ல, நிம்மதி அளித்தான். அப்ப இது கடக்கும், யாருக்கு நிம்மதி அளித்தான் பேர் வரும்ல, இப்ப அமீன. ஓகேவா? அப்ப அமீன நிம்மதி அளித்தான். அல் ஃபேலு இந்த ஃபேல் ஆகிறது சுலாசியும் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். முத்தஅத்தின் கடக்கக்கூடியதா இருக்கும், மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடியதா இருக்கும். லைஸ லஹு காயிதத்துன் இந்த இதற்கு என்ன இல்லை, இந்த மஸ்தருக்கு காயிதத்துன் எந்த ஒரு சட்டமும் இல்லை. என்ன இல்லை, என்ன இல்லை, இதற்கு ஒரு சட்டம் இல்லை. லாக்கின் என்றாலும் அல் காலிபு பெரும்பான்மையாகிறது. ஃபி கியாசி மஸ்தரிஹி இந்த ஃபேலின் மஸ்தரிலே ஒப்பாய்வு செய்வதில் பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபஅலின் ஃபஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். பெரும்பான்மை இதுக்கு சட்டம் இல்லைதான், இதுக்கு என்ன இல்லை, மஸ்தருக்கு இப்படிதான் வரும்னு சட்டம் இல்லை. இருந்தாலும் ஃபஅல் என்ற வசனின் பிரகாரம் ஆகுவதுதான் பெரும்பான்மையா இருக்கும். ஒப்பாய்வு செய்வதின் பிரகாரம் பெரும்பான்மையை கவனிச்சு என்னதான் ஃபஅல் என்ற வசனில தான் வரும். சரியா? அடுத்து பாருங்க நுஆக். நுஆக் என்பது நஅக. நஅக தான் என்னது, அதோடைய மஸ்தர் தான் என்னது, நுஆக். சரியா? அப்ப இது என்ன செய்கிறது, ஒரு சத்தத்தின் மீது அறிவிக்கிறது. நம்ம சொன்னோம்ல காகத்தின் ஒலிக்கு தான் நுஆக் என்பார்கள். அப்ப அது ஒரு சத்தம் தானே. நஅக காகம் கரைந்தது, அதுதான் கனஅக. ஓகேவா? அல் ஃபிஅலு சுலாசியும் இந்த ஃபிஅல் ஆகிறது நஅக என்ற ஃபிஅல் ஆகிறது சுலாசியும் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். எதுல்லு அலா சௌத்தின் ஒரு சத்தத்தின் மீது அறிவிக்கும். வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி இன்னும் அதனுடைய இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபஈலின் அவு ஃபுஆலின் ஃபஈல் அல்லது ஃபுஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். நானே நம்ம போச்சுல ஒண்ணு ஃபைல்னு வரும், இல்லாட்டி ஃபுஆல்னு வரும். மேல சொஹீல்னு ஒரு உதாரணம் கொடுத்தாங்க, அது ஃபைல் வசன்ல இருந்துச்சு. இங்க பாருங்க ஃபுஆல் வசன்ல இருக்கு. நுஆக் என்பது ஃபுஆல் வசன்ல இருக்கு. ரெண்டுல ஏதோ ஒண்ணு வரும், பெரும்பான்மை அப்படிதான் வரும். சரியா?
பதுல், பதுலுன் என்பது செலவு செய்தல் அப்படின்னு அர்த்தம் தானே. இப்ப என்ன செலவு செய்தான் அப்படின்னு கேள்வி வரும். அப்ப அது என்னது? கடக்கக்கூடியது தானே. அப்ப பதல செலவு செய்தான். அல் ஃபஅலு, இந்த ஃபஅல் ஆகிறது சுலாசியின் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். 1 2 3, 3 எழுத்து தான் இருக்கு. ஃபஅலுஹு இன்னும் அதோடைய ஃபஅல் ஆகிறது அலா வஸ்னி ஃபஅலல் முத்தஅத்தி. எப்படி இருக்கிறது? முத்தாத்தியான மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடிய ஃபஅல வசனின் பிரகாரம் இருக்கிறது. பதல ஃபஅல, அப்ப அந்த வசனே தானே இருக்கு. வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி, இந்த ஃபஅலின் மஸ்தரிலே பெரும்பான்மையாகிறது. ஐயக்கூன் அலா வஸ்னி ஃபஅலின், ஃபஅலின் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதாக இருக்கும். பத்ல், பத்லுன், ஃபஅலுன், அந்த வசனில தானே ஆயிருக்கு. சரியா? அந்த வசனின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். அப்ப அடுத்து தமீனுன், தமல. ஓகேவா? நம்ம மேல சொன்னோம்ல தமல, அதுல வந்துதான் தமீன். அப்ப வேகமாக நடந்தால் அதுக்கு வேகமாக நடத்தல் என்ற அர்த்தம் தமீன். இப்ப தமல என்றால் வேகமாக நடந்தான். அப்ப ஒரு இது பயணத்தை குறிக்கிறது. இப்ப பயணத்தை குறிக்கக்கூடியதாக இருந்தால் அது ஃபைல் வசனதான் வரும், நம்ம பாடத்துல படிச்சோம். அதே பாருங்க, அல் ஃபேல், இந்த ஃபேல் ஆகிறது தமல என்ற ஃபேல் ஆகிறது சுலாசி மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கிறது. யதுல் அலா சைரின், ஒரு பயணத்தின் மீது குறிக்கிறது. வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி, அப்ப பயணத்தை குறித்தால் ஃபைல் என்ற வசனதான் வரும் படிச்சவங்க பெரும்பாலும். இங்கதான் சொல்றாங்க இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையாகிறது ஐயக்கூன அலா வஸ்னி ஃபைலின், ஃபைல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். ஃபைல் தமீல். ஓகேவா? அடுத்து பாருங்க நபாஹத். அடுத்து என்ன செய்ய போறோம்? நபாஹத் பார்க்க போறோம். இதோடைய ஃபேல் என்ன? நபுஹ. சரியா? அறிவாற்றல், புத்தி கூர்மையாக இருந்தான். சரியா? அப்படின்னு தானே சொன்ன அர்த்தம். இந்த ஃபேல் ஆகிறது நபாஹத் என்ற நபுஹ என்ற ஃபேல் ஆகிறது சுலாசியின் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். ஃபஅலுஹு, அதோடைய ஃபேல் ஆகிறது அலா வஸ்னி ஃபஉல, ஃபஉல என்ற வஸ்னின் பிரகாரம் இருக்கிறது. ஃபஉல நபுஹ. சரியா? வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி, அதனுடைய மஸ்தரில் பெரும்பான்மையானதாகிறது ஐ யகூன அலா வஸ்னி ஃபஆலத்தின் அவு ஃபுஊலத்தின், ஃபஆலத் அல்லது ஃபுஊலத் வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். அப்ப ஃபஉல என்ற வஸ்னில் வரக்கூடிய ஃபஅலுக்கு எப்படி மஸ்தர் வரும்? பெரும்பான்மையாக ஃபஆலத் வரும், இல்லாட்டி ஃபுஊலத் வரும். இங்க ஃபஆலத் நபாஹத், ஃபஆலத் என்ற அடிப்படையில் வந்திருக்குது. சரியா? அடுத்து பாருங்க ஹிதாதத்துன். அப்ப இது என்னது? ஒரு தொழில். நான் மேலேயே சொன்ன கொல்லர் பட்டறை, அந்த கொல்லர் பட்டறை தொழிலில் குறிக்கக்கூடியதான் இந்த ஹிதாதத். ஃபஹத்த, அவன் என்ன செய்தான்? அந்த தொழில் செய்தான். கொல்லர் பட்டறையில் தொழில் செய்தான். அந்த தொழில் செய்வனுக்கு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. சரியா? இப்ப கொல்லுப்பட்டறையில் அந்த தொழில் செய்தான். ஹத்த அல் ஃபஅலு, இந்த ஃபஅல் ஆகிறது சுலாசி மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். யதுல்லு அலா ஹிர்ஃபத்தின், ஒரு தொழிலின் மீது அறிவிக்கும். வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி, இந்த ஃபஅலின் மஸ்தரிலே பெரும்பான்மையானதாகிறது. ஐயகூன அலா வஸ்னி ஃபிஆலத்தின், ஃபிஆலத் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். அப்ப ஹிதாதத் ஃபிஆலத். சரியா? அந்த வஸ்னின் பிரகாரம் இருக்கா?
அடுத்து பாருங்க லஜீஜுன். லஜீஜுன் லஜ்ஜ நம்ம மேல பார்த்தோம்ல, இதையும் நம்ம மேல அர்த்தம் பார்த்துட்டோம். ஒலி சத்தம் என்ற ஒரு அர்த்தம் மேல சொன்னோம்ல. இப்ப சத்தத்தை குறிச்சா நம்மளுக்கு தெரியும் ஃபைல் வசன்ல வரும், இல்லாட்டி ஃபுஆல் வசன்ல வரும். இங்க ஃபைல் வசன்ல வந்திருக்கு. ஃபலஜ்ஜ சத்தமிட்டான். அப்ப அல் ஃபேலு இந்த ஃபேல் ஆகிறது சுலாசியன் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். எதுல் அலா சௌத்தின் ஒரு சத்தத்தின் மீது என்ன செய்கிறது? அறிவிக்கும், அறிவிக்கிறது. வல் காலிபு இன்னும் பெரும்பான்மையாகிறது. ஃபி மஸ்தரிஹி இதனுடைய இந்த ஃபேலின் மஸ்தரியிலே பெரும்பான்மையாக ஆகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபைலின் அவு ஃபுஆலின், ஃபைல் அல்லது ஃபுஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். ரெண்டுல ஏதோ ஒன்று. என்னது இங்கே நம்மளுக்கு ரெண்டுமே வந்துடக்கூடாது. சில சமயம் லஜீஜ் வரும், ஃபைல் வசன் வரும். சில சமயம் என்ன வரும்? ஃபுஆல் என்று வேறு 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 இதே சத்தத்தை குறிக்கக்கூடிய வேறு ஃபேல் ஃபுஆல் என்ற வசன்ல வரலாம். இந்த இது இங்க ரெண்டத்தையும் யூஸ் பண்ணக்கூடாது. லஜீஜ் மட்டும் தான் இங்கே யூஸ் பண்ணணும். சரியா? எங்க நுஆக்கு மேல ஒரு உதாரணம் பார்த்தோம்ல, அங்க நுஆக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அங்க போய் ஃபைல் வசன் பயன்படுத்தக்கூடாது. ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் வரும். ஓகேவா? அது இங்க லஜீஜ் வந்திருக்குது. ஓகேவா? அடுத்தது தபீப் ஊர்ந்து செல்லுதல். இதை பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஊர்ந்து செல்லுதுன்னா அது ஒரு பயணத்தை தானே அறிவிக்கிறது. தப்ப ஊர்ந்து சென்றான். அல் ஃபேல் இந்த ஃபேல் ஆகிறது சுலாசியின் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். எதுனாலா சைரின் ஒரு பயணத்தின் மீது அறிவிக்கிறது. சரியா? வல்காலிபு ஃபி மஸ்தரிஹி இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையானது ஆகிறது. ஐயகூன அலா வஸ்னி ஃபைலின், ஃபைல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். ஃபைல் என்ற வஸ்னி தபீப்னு வந்திருக்கு. சரியா? ஏன்னா இது ஒரு பயணத்தின் மீது அறிவிக்கிறது. உதூபத்துன், இப்ப உதூபத்துன்னு ஒரு வார்த்தை பார்த்தோம்ல, அங்க என்ன சொன்னோம்? இனிமைன்னு சொன்னோம்னா, அப்ப அங்க பாருங்க அதுப, அதுபனா இனிமையாக இருந்தது அப்படின்னு அர்த்தம். அல் ஃபேலு இந்த ஃபேல் ஆகிறது சுலாசியின் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கு. ஃபேலுஹு இன்னும் அதனுடைய ஃபேல் இந்த மஸ்தருடைய ஃபேல் ஆகிறது ஆனா வஸ்னி ஃபவுல, ஃபவுல என்ற வஸ்னின் பிரகாரம் இருக்கிறது. அதுப ஃபவுல அந்த வசனின் பிரகாரம் தானே இருக்கு. வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையாகிறது. ஐயக்கூன ஆகுவதா இருக்கும். அலா வஸ்னி ஃபவுலத்தின் அவு ஃபஆலத்தின், ஃபவுலத் என்ற வசனின் பிரகாரமோ அல்லது ஃபஆலத் என்ற வசனின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். பெரும்பான்மை இப்படிதான் இருக்கும். இப்ப இங்க ஃபவுலத் என்பது அடிப்படையில் வந்திருக்கிறது. அடுத்து பாருங்க ஜுர்கத். ஜுர்கத் என்பது ஒரு நிறம், நீல நிறம் சொன்னோம்ல, ஜரீக நீளமானது அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம சொல்லிட்டோம் பல தடவை, என்னது நிறத்தை குறித்தால் ஃபுஅலத் என்ற வசன்ல வரும். இங்க அதே மாதிரி வந்திருக்கா. அல் ஃபேலு சுலாசியன், இந்த ஃபேலாகிற சுலாசியன் மூன்று இடத்தை சார்ந்ததா இருக்கும். எதுல்லு அலா நௌனின் இன்னும் அது என்ன செய்யும்? ஒரு நிறத்தின் மீது அறிவிக்கும். நீலம்ன்றது ஒரு நிறம் தானே, இப்ப நிறத்தின் மீது அறிவிக்கும். வல் காலிபு இன்னும் பெரும்பான்மையானதாகிறது. ஃபி மஸ்தரிஹி, வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையானதாகிறது. அன் யகூன ஆகுவதா இருக்கும். அலா வஸ்னி ஃபுஅலத்தின், ஃபுஅலத் என்ற வசனின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். ஃபுஅலத் ஜுருகத் அந்த வசனின் பிரகாரம் இருக்கா. அடுத்து பாருங்க நுஹூல். நுஹூல் நஹல எழுந்தான். நுஹூல்னா எழுதல் தானே சொன்னோம். இப்ப எழுந்தான்.
அல் ஃபஅலு இந்த நஹல என்ற ஃபஅல் ஆகிறது சுலாசியுன், சுலாசி மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். ஃபஅலுஹு ஃபிஅலுஹு அதனுடைய ஃபஅல் ஆகிறது, இந்த மஸ்தரின் ஃபஅல் ஆகிறது அலா வஸ்னி ஃபஅல லாசிமி, லாசிமான ஃபஅல வஸ்னின் பிரகாரம் இருக்கும். அப்ப லாசிம் மஃபூலின் பக்கம் கடக்காத ஒரு ஃபஅலு ஃபஅல வஸ்னின் இருக்கிறது. ஃபஅல நஹல அதுல இருக்கு. அதே போல கடக்காது, எழுந்தான், ஓகே அவன் எழுந்தான், அவ்வளவுதான். மஃபூலின் பக்கம் என்ன செய்யாது, கடக்காது. வல் காலிபு ஃபி மஸ்தரிஹி இன்னும் பெரும்பான்மையாகிறது, இந்த ஃபஅலின் மஸ்தரிலே பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபுஊலின், ஃபுஊல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். ஃபுஊல் நுஹூல், இப்ப இதான் பெரும்பான்மை இப்படிதான் வரும். சரியா? அடுத்து பாருங்க, ஹுவார் ஹார, மாடு சத்தத்துக்கு என்ன செய்வாங்க, மாடு கத்தியதுன்னா அதுக்கு ஹாரன்பாங்க. அப்ப இது சத்தத்தை குறிக்குது. இப்ப இந்த பயிற்சியை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு மைண்ட்ல ஏறி இருக்கும், இப்படி இதுக்குன்னா இதான் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருப்போம், மேல இருந்து பார்த்துட்டே இருக்கோம்ல. அப்ப இது என்ன செய்யுது, நம்ம மைண்ட்ல நல்லா ஏறிக்கிறோம் இந்த மாதிரி சொல்லும் பொழுது. சரியா? ஹுவார் என்பது மாடு கத்தியதுன்னு சொன்னோம்ல, அப்ப ஒரு சத்தத்தை குறிக்கிறது. சத்தத்தை குறித்தால் ஃபுஆல் வசன்ல வரலாம், இல்லாட்டி ஃபைல் வசன்ல வரலாம், ரெண்டு வசனும் வரலாம்னு படிச்சோம். சரியா? இப்ப பாருங்க, அல் ஃபேலு இந்த ஃபேல் ஆகிறது சுலாசு மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். எதுல்லு அலா தாஇன், ஒரு நோயின் மீது அறிவிக்கிறதுன்னு போட்டிருக்காங்க. இங்க என்னன்னா சவுத்துன்னு வரணும், ஒரு சத்தத்தின் மீது அறிவிக்கிறது. சரியா? வல்காலிபு ஃபி மஸ்தரிஹி இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபுஆல், ஃபுஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும், அல்லது ஃபைல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். இங்கே ஃபுஆல் என்ற அடிப்படையில் வந்திருக்கிறது. சரியா? அடுத்து பார்ப்போமா? இப்ப அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, கடைசியா ஒண்ணு தானே இருக்கு. ஜுகாமுன் ஜகம, அதுல இருந்து வந்ததுதான் மஸ்தர், அதோடைய மஸ்தர் தானே ஜுகாம். ஜுகாம்னா சளி. இப்ப சளி ஏற்பட்டது அப்படின்னு அர்த்தம் ஜக்கமனா. அல் ஃபேல் இந்த ஃபேல் ஆகிறது சுலாசியின் மூன்று எழுத்து சார்ந்ததா இருக்கும். எதுல் அலா தாயின், இப்ப சளினா ஒரு நோய் தானே, இப்ப நோயின் மீது அறிவிக்கும். இந்த ஜக்கம் என்பது என்னது, நோயின் மீது அறிவிக்கிறது. வல்காலிபு இன்னும் பெரும்பான்மையாகிறது. ஃபி மஸ்தரிஹி இந்த ஃபேலின் மஸ்தரிலே பெரும்பான்மையானதாகிறது. ஐயக்கூன அலா வஸ்னி ஃபுஆலின், ஃபுஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகுவதா இருக்கும். இப்ப நோயாக இருந்தால் அது என்னதான் செய்யும், நம்ம படிச்சிருக்கோம், அது எதுதான் குறிக்கும், ஃபுஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் தான் அதோடைய மஸ்தர் பெரும்பாலும் வரும் என்பதை படித்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இரண்டாவது பயிற்சியை முழுவதுமாக நாம் முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.